ஜெய் சாய்ராம். சாயிநாதர் என் அருகிலே இருப்பதை எல்லா நேரமும் நன்கு உணர்கின்றேனே, பின்னர் ஏன் எனக்கு இவ்வளவு துன்பங்கள்? கேள்வி. இதுதான் கேள்வி. சாயப்பாவினுடைய பிள்ளைகளுக்கு, அநேக பிள்ளைகளுக்கு இதுதான் இன்றைக்கு கேள்வியாக இருக்கிறது. சாயி பாபா தம் பக்தர்கள் அருகில் இருந்து கொண்டு வழி நடத்துவதை பக்தர்கள் நன்றாக அறிவார்கள். நாம் துன்பம் அனுபவிப்பதற்கு முழு காரணம் பல ஜென்மத்தில் நாம் செய்த நமது தீய கர்ம வினைதான் என தெளிவாக புரிந்து கொள்ளார்கள். முன் ஜென்மம் மற்றும் கர்ம வினைகளை பற்றி நன்றாக தெளிவாக பாபா உயிரோடு இருந்த காலத்திலே பக்தர்களிடத்திலே அடிக்கடி அதிகம் கூறியுள்ளார். சீரடியிலே பாபாவுடன் நெருங்கிய பக்தர்கள் கடுமையான துன்பத்தை அனுபவிக்கும் போது கூட பாபா அருகிலே இருந்து அது அவர்களின் தீய கர்மாக்கள் தான் என்பார். இதுபோன்ற சம்பவங்கள் சாய் சச்சரித்திரத்திலே விளக்கமாக கூறப்பட்டுள்ளது. பாபா நினைத்த மாத்திரத்தில் நொடிப்பொழுதில் துன்பத்தை அடியோடு நீக்கிவிடலாம். ஆனால் விதிப்படி அந்த கர்மாவை யாரேனும் ஒருவரேனும் ஒருவர் அனுபவித்தான் தீர வேண்டும். பல முறை பாபா தம் பக்தர்களுடைய தீய கர்மா வினைகளை அவர்கள் அனுபவித்து கஷ்டப்படுபவர்கள் உண்மையான பக்தி கொண்ட பக்தர்களுக்கு மட்டும் பாபா அவர்களின் கர்ம வினையை ஏற்றுக்கொண்டு அனுபவிப்பார். பாபா தம் பக்தர்களை யாரையேனும் சோதனைக்கு உள்ளாக்கியது கிடையாது. கர்ம வினையிலே பல வகை உண்டு. கர்ம வினை ஒவ்வொருவருக்கும் அவர்கள் முன்வினை செயலுக்கு ஏற்ப மாறுபட்டு கொண்டே இருக்கும். தொடர்ந்து தீய செயல்களை செய்பவர்கள் நல்ல சுகமாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களின் முன் ஜென்மத்தில் செய்த நல்ல செயலுக்கு இப்பொழுது நல்ல கர்மாக்களை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் செய்த பாவங்களுக்கு வினை பயனை கண்டிப்பாக அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். சாய் சச்சரித்திரத்திலே பாபா கூறிய அருள் வாக்குறுதிகளை பின்பற்றி பொறுமையுடன் வாழ்க்கை முறையை நடத்தி வந்தால் நல்ல அனுகிரகம் கிட்டும். இந்த மோசமான கலியுகத்தில் ஓர் கடவுளான சாய்நாதரின் ஆற்றல் மிகுந்த சக்தி உலாவிக் கொண்டு இருப்பதை பக்தர்கள் அறிந்து கொண்டால் அது மிகப்பெரிய அருள். அதன் பின்னர் பக்தன் கொள்கின்ற உண்மையான தெளிவு கொண்ட பக்தியில்தான் எல்லா வெற்றியும் உள்ளது. ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.